ரித்தன்யா மாமனார் மாமியாரும் ரித்தன்யா சாவுக்கு காரணமானவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்களே ஒழிய வரதட்சணை வாங்கினதுக்காக கைது செய்யப்படலை. வேணா இனிமே கேஸ் எழுதுவாங்களா இருக்கும், இனிமே கேஸ் எழுதுவாங்களா இருக்கும். இதில் எங்கே வந்து சிக்கல் வருது? இந்த பெண்களுக்கு வந்து ஏன் இந்த கல்வியினால் ஒரு தைரியம் கிடைக்கல, சுற்றி இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்லேருந்து தைரியம் கிடைக்கல, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு புது வாழ்க்கைக்கு போகிறாங்க. இதில் நான் நிறைய தடவை இதை சொல்லிட்டேன். இந்த மேடையிலேயே அந்த மையப்பொருளுங்கிறதுனால நான் சொல்லித்தான் ஆகணும். வரதட்சணை சரியாக தப்பான்னு கேட்டால் தப்பு. ஆனால் வரதட்சணையை வந்து யார் பிடிச்சு தக்க வச்சு நிறுத்திக்கிட்டு இருக்கான்னா, நீங்கள் வரைஞ்சி வச்சிருக்கிற மாமியார் பிம்பங்களோ கணவன் பிம்பங்களோ கிடையாது. நான் சொல்கிற இதை வந்து நீங்கள் அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா புரியும். பெண்கள் சொல்கிறாங்க நாங்கள் வாங்கிட்டு தான் போவோம். அதே போல் சொத்துரிமைக்கு ஒரு ஷோ, அதில் சொல்கிறாங்க நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் தான் எடுத்துக்கணும், நாங்கள் கேட்க மாட்டோம். என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களாக அல்லது 2 வாரமாக அனைத்து சமூக ஊடகங்களிலும் இன்றைக்கி அவங்க சமூக ஊடக மொழியில் சொல்லப்போனால் the most viral இல்லையா, அதுதான் இன்றைய மொழி. அப்படி பரவலாக பரப்பப்பட்ட ஒரு செய்தி, விவாதிக்கப்பட்ட செய்தி, கிட்டத்தட்ட தொலைக்காட்சிகளும் அதனை சமூக ஊடகங்களை தொடர்ந்து முழுமையாக இதனை விவாதத்துக்கு எடுத்து விவாதித்திருக்கின்றன. கிட்டத்தட்ட இரண்டிலுமே என்னுடைய கருத்துக்களை மிக நீண்ட முறையிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். இருந்த போதிலும் இங்கு குறிப்பாக ஒரு சுயமரியாதை இயக்க பெண்கள் அணியில் இந்த தலைப்பை குறித்து விவாதிப்பது மிக பொருத்தமானதும் மிக தேவையானதும் ஆகும் என்று நான் கருதுகிறேன். அதாவது ரித்தன்யா கொலை, அதுக்கு தற்கொலை, கொலையா தற்கொலையா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ரெண்டும் ஒன்றுன்னு தான் நினைக்கிறேன் நான். சமூகத்தால் செய்யப்படும் கொலைகள் தற்கொலையாகி விடுகிறது இல்லையா? ஆக ரித்தன்யா, அதுக்கு பிறகு 2-3 பெண்கள் வரிசையாக சொன்னாங்க. திருப்பூர் இந்த மாதிரி ஒரு வழக்கறிஞர் கூட உண்டு. இங்கே 2 வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. சட்டம் காப்பாற்றுவோம், அதை நாங்கள் கேட்டோம் சார், ஒரு வழக்கறிஞரையே காப்பாற்றாத சட்டம் சாதாரண பெண்களை எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னு நம்ம கேட்டோம். நாகர்கோயிலிருந்து கூட ஒரு பெண், கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து ஒரு பெண், இன்னொரு பெண் வந்து 1 பவுன் கொடுக்க முடியலைன்னு, ஏற்கனவே 4 பவுனாக என்னவோ போட்டிருக்காங்க, 1 பவுன் கொடுக்க முடியலை அப்படின்னு. இப்படியாக இந்த தற்கொலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு முன்னாடி பேசும்போது ஒரு செய்தி, அது கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு மாறுபட்ட கோணத்திலும் பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய நண்பர் வில்லவன் சொன்னதில், பெண்களை விட ஆண்கள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள், அப்படிதானே? பெண்களை விட ஆண்கள் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த செய்திக்குள்ளார நான் இப்போ ட்ராவல் பண்ண விரும்பலை. ஏன்னா நம்ம அண்மை கால செய்திகள் அடிப்படையில் பேசுகிற காரணத்தினால இப்போது விவாதத்துக்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடியது பெண்களின் மரணங்கள். அதனால நான் அதுக்குள்ளார போய்கிட்டு இருக்கேன். ஆனால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். பெண்களை விட, அதாவது சார்ந்து வாழக்கூடிய பெண்களை விட அவர்களை சுமந்து கொண்டு வாழ்கின்ற ஆண்கள் அதிகமாக மரணித்து போகிறார்கள். அதாவது அடிமையாக ஒருத்தங்களை வச்சுக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறத சமுதாயம் புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தரை அடிமையாக வைத்து கொண்டிருப்பது சுகம் அல்ல, அது ஒரு பெரிய சுமை அப்படிங்கிறதுக்கு இந்த செய்தி வந்து ஒரு சாட்சி. ஆனாலும் நான் இன்றைய தலைப்பு கருதி நான் அதுக்குள்ளார அதிகமாக நான் உள்ளே போகாமல் இந்த பெண்களின் மரணத்துக்கு வந்துடுறேன். ரொம்ப குறிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான். இன்றைக்கி படிக்க வைக்கிறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து 95% அநேகமாக தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு உட்புற கிராமத்துக்கு போனால் கூட அங்கே பிள்ளைங்க வந்து படிச்சிட்ருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதனால் கல்வி இல்லை அப்படிங்கிற நிலை இன்று இல்லை, மேக்சிமம் இல்லை. ஏதோ ஒரு விதிவிலக்காக கொஞ்சம் பர்சன்டேஜ் இருக்கலாம். வேலைக்கு போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் படித்த நகர்வெளியில் பெரும்பாலும் போகிறாங்க. யார் வேலைக்கு போகிறது இல்லைன்னு சொன்னால் ரித்தன்யா கேட்டகரி தான். அது என்ன ரித்தன்யா கேட்டகரி அப்படின்னு சொன்னால், ஒரு திருமணத்துக்காக 5 கோடி தரக்கூடிய வசதி இருக்கக்கூடிய கேட்டகரி அதுதான். அதாவது என்ன ஆயிருச்சுன்னு சொன்னால், இங்கே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பொண்ணு. எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த கல்யாணம் தற்கொலையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு நான் வேலைக்கு போகாமல் இருக்க மாட்டேன்னு சொல்கிற உணர்வு அந்த பிள்ளைக்கு வரல. சரி, அதை விடுங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற ஒரு மாப்பிள்ளையை கட்டிக்க மாட்டேன்னு சொல்கிற புத்தியும் வரல. படிச்சுட்டு நான் வேலைக்கு போகாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். சரி, அதை விடுங்க. பெண்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வகையில் வந்து ஒரு வசதி இருக்குது இல்லையா? நான் ஒரு நாவலாசிரியர் சுந்தர ராமசாமிகிட்ட பேசும்போது அவர் அடிக்கடி சொல்லுவார், அதாவது இந்த பின்னாடி சீட்டில் உட்காந்து பயணப்பட்டே பழகிட்டாங்க, அதனால் இந்த முன் சீட்டுக்கு வர்றது ரிஸ்க்கு அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்னு. அது வந்து நம்ம முழுமையாக அப்படி பேச முடியாது என்றாலும் கூட அதில் ஒரு பகுதி உண்மை இருக்குங்கிறத நம்ம அப்படியே புறந்தள்ளிடவும் முடியாது, முழுக்க புறந்தள்ளிடவும் முடியாது.
இப்போ ரித்தன்யா கேஸெல்லாம் பேசும்போது நம்ம அந்த உதாரணத்தை எடுத்துக்கிறலாம். ஏன் வந்து ஒரு படித்து முடித்த பொண்ணுக்கு நாம் சரி உங்ககிட்ட பணம் நிறையா இருக்குது, நீ வேலைக்கு போக வேண்டாம், இன்னொருத்தன்ட்ட போய் நீ நின்று வேலை பார்க்க வேண்டாம், ஏன்னா நீயே பணக்கார வீட்டு பொண்ணு, உனக்கு வேலை கொடுக்குறவன் உன்னைய விட ஒரு வறுமை வாயப்பட்டவனாக இருக்கலாம், நீ தொழில் தொடங்கலாமே. யார், ரித்தன்யாவா? ஓ, ரித்தன்யாவே பிஸ்னஸ் பண்ணாங்களா? ஓ, எனக்கு இது தெரியலை, எனக்கு தெரியல. ஆனால் தொழில் பண்ணாங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு. அதுதான் நான் கேட்குறேன், நீ ஏன் விடுற? கல்யாணத்துக்கு தொழில் வந்து உண்மையாகவே பண்ணவங்க கல்யாணத்துக்காக விட மாட்டாங்க. அப்போ அது பேருக்கு பண்ணதாக இருக்கும். ஏன் ஆம்பளைங்க கல்யாணத்துக்காக தொழிலை விடுறாங்களா? ஏன் பெண்கள் மட்டும் கல்யாணத்துக்காக தொழிலை விடணும், வேலையை விடணும், பார்த்துட்டு இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணணும், பார்த்துட்டு இருக்கிற தொழிலை வந்து விட்டுறணும்? இதெல்லாம் எதற்காக? அதுவே வந்து அதாவது மேக்சிம் கார்கியோட ஒரு மேற்கோள் ஒன்று உண்டு, ரொம்ப அழகான மேற்கோள். என்னை வந்து முன்னேறி போக விடாமல் தடுக்கின்ற எந்த பந்தமும் பாசமும் எனக்கு தேவையில்லை. என்னை முன்னோக்கி பயணிக்க விடாமல் தடுக்கின்ற எந்த பந்தமும் பாசமும் எனக்கு தேவையில்லை. இது மேக்சிம் கார்கி, தாய் நாவலை எழுதிய மேக்சிம் கார்கி அவர்களுடைய ஒரு கோட்டை. அப்போது அதுதான் சுயமரியாதை. எதற்காக ஒரு பந்தம் என்னை வளர்ச்சியின்றி வைத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இதில் முக்கியமான விஷயம். அப்போது படித்தாச்சு, வேலைக்கு போகிற தைரியமும் வந்தாச்சு, வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அதற்கு பிறகும் இந்த பெண்கள் ஏன் சாகிறார்கள்? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பிரச்சனை. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதில் எங்கே வந்து சிக்கல் வருது? இந்த பெண்களுக்கு வந்து ஏன் இந்த கல்வியினால் ஒரு தைரியம் கிடைக்கல, சுற்றி இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்லேருந்து தைரியம் கிடைக்கல, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு புது வாழ்க்கைக்கு போகிறாங்க. இதில் நான் நிறைய தடவை இதை சொல்லிட்டேன், இந்த மேடையிலேயே அந்த மைய பொருளுங்கிறதுனால நான் சொல்லித்தான் ஆகணும். இங்கே என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பெண், இப்போ ஒரு ஆண் வந்து திருமணத்தினால ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதில்ல. அவன் எந்த இடத்தில் பிறந்தானோ எந்த இடத்தில் வளர்ந்தானோ அந்த இடத்தில் அவன் வாழ்கிறான். ஒரு பெண் இப்பெல்லாம் வந்து 25 வயசுக்கு மேலே தான் குறைந்தது கல்யாணம் ஆகுது. 25 வயசு வரைக்கும் ஒரு வீட்டில் வளர்றாங்க.
25 வயசுக்கு பிறகு நீங்கள் இன்னொரு வீட்டில் போய் அவங்க வாழணும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படுது இல்லையா? வரதட்சணை இதோட தொடர்புள்ள ஒரு பிரச்சனை. நீங்கள் குடும்ப அமைப்பை பற்றியே பேசாமல், கல்யாண அமைப்பை பற்றி எதுவும் பேசாமல், கல்யாண அமைப்பின் சிக்கல்களை பற்றி எதுவும் பேசாமல், வரதட்சணை ஒழிப்புன்னு ஒரு இயக்கத்தை ஒரு 100 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல இதை நடத்தினவங்க எவ்வளவு பெரிய சமூக அக்கறை உள்ளவங்களாக இருக்கணும்னு வரலாறு நாளை கேட்கும் கண்டிப்பாக. ஏம்மா, ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறோம். அந்த டாக்டர் வயிற்று வலிக்கு ஒரு 2 நாள் ஏதோ ஒரு மருந்தை கொடுப்பார். சாப்பிடுங்க, ஏதாவது வாயுவாக இருக்கும் இல்லை ஏதோ சரி, நேற்று என்ன சாப்பிட்டீங்க, காலையில் என்ன சாப்பிட்டீங்க, நேற்று என்ன சாப்பிட்டீங்க, ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அடுத்த நாள் மறுபடியும் போகிறோம், இல்லை ரொம்ப வலிக்குது டாக்டர். அதுக்கு பிறகு அவர் அந்த மருந்தையாக கொடுப்பார். இந்த டாக்டர் என்ன பண்ணுவார்? ஒரு ஸ்கேன் எடுங்க, பிளட் எடுங்க, யூரின் எடுங்க, அப்போ வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு பார்க்கணும். இதானே வந்து அறிவு இல்லையா? நீங்கள் ஒரு பொண்ணை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அனுப்பிட்டு அவளுக்கு கையில் ஆதாரமாக எடுத்துகிட்டு போகிற வரதட்சணையை ஒழிக்கணும்னு நினச்சா அந்த பெண்கள் விடுவாங்களான்னு நீங்கள் யோசிக்கணும். அந்த பெண்கள் அதை ஒத்துக்குருவாங்களா? அதனால தான் அவங்க இன்டைரக்டாக அதை ஹோல்டு பண்ணுறாங்க. வரதட்சணை சரியாக தப்பான்னு கேட்டால் தப்பு. ஆனால் வரதட்சணையை வந்து யார் பிடிச்சு தக்க வச்சு நிறுத்திக்கிட்டு இருக்கான்னா, நீங்கள் வரைஞ்சி வச்சிருக்கிற மாமியார் பிம்பங்களோ கணவன் பிம்பங்களோ கிடையாது, அதை வாங்கிட்டு போகிற பெண்கள். ரித்தன்யா விஷயத்தில் நான் கேட்டேன், வரதட்சணை கொடுமையில் ஒரு ரித்தன்யா செத்து போகிறாங்க, மீதி இருக்கிற எல்லா பெண்களும் வரதட்சணை வாங்காமல் போயா புருஷன் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வரதட்சணை வாங்கிட்டு போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது எதனால வரதட்சணையை ஒழிக்க முடியலை அப்படின்னு சொன்னால், வரதட்சணை கொடுப்பது தப்புன்னு சட்டம் கடுமையாக இல்லை, வரதட்சணை வந்து வாங்குவதும் தடுப்பதும் குற்றம் அப்படிதானே. ஆனால் அதுக்கு பீனல் ப்ரொவிஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல, அருள்கிட்ட தான் கேட்கணும். பீனல் ப்ரொவிஷன் இருக்குன்னா இன்றைக்கி ஏன் வந்து ரித்தன்யா குடும்பத்தினர் கைது செய்யப்படலை? நான் கேட்குறது ரித்தன்யா அம்மா அப்பாவை ஏன் கைது பண்ணலை? வரதட்சணை கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம். நான் 5 கோடி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க, இப்போ போட்டி போட்டுக்கிட்டு சொல்கிறாங்க. 4 குடும்பத்திலையும் சொல்லியிருக்காங்க 5 கோடியை விடுங்க, 4 என்னது 300 பவனா ஏதோ ஒன்று, 300ஓ 100ஓ, நீ ஒரு பவுனை வச்சுக்கோங்க, நீ வரதட்சணையாக கொடுத்துருந்தா தப்பு, அவ்வளோதான். அதை நீ 4 பவுன் கொடுத்த கேஸையும் நான் கேட்குறேன்.
வரதட்சணையாக நீ கொடுத்திருந்தால், வரதட்சணை என்பது என்ன? கல்யாணத்தின் பொருட்டு கொடுக்கப்படுவது வரதட்சணை, அவ்வளோதான். அது 10 பைசாவா, 1 கோடியா, 2 கோடியா, 300 பவுனா, 100 பவுனாங்கிறதெல்லாம் வந்து எனக்கு பவுன்னா என்னன்னு கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது. அது காலேஜ் படிக்கும்போது ஏதோ கொஞ்ச நாள் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து தங்கத்துக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அவ்வளோ கொடுத்தோன்னு சொன்னவங்களை இன்றைக்கி வரைக்கும் இந்த சமுதாயம் தண்டிச்சிருக்கா? தண்டிக்காது. ரித்தன்யா மாமனார் மாமியாரும் ரித்தன்யா சாவுக்கு காரணமானவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்களே ஒழிய வரதட்சணை வாங்கினதுக்காக கைது செய்யப்படல. வேணா இனிமே கேஸ் எழுதுவாங்களா இருக்கும், இனிமே கேஸ் எழுதுவாங்களா இருக்கும். எத்தனை ஆடம்பர திருமணங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு திருமணத்துக்கு உலகத்தில் இருந்தெல்லாம் வந்து ஆட்கள் வர்றாங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும். அந்த திருமணம் வரதட்சணை இல்லாமல் நடைபெற்றிருக்குமா? நடக்க வாய்ப்பு இருக்கா? திருமணத்திற்காக செய்யப்படுகின்ற அதிகபட்ச செலவுகள் குற்றம் அப்படின்னு ஏன் நமக்கு தெரியல? ஆடம்பர திருமணங்கள் குற்றம்னு ஏன் தெரியல? அப்போது நம்ம கிட்டத்தட்ட 70-80 வருஷமாக வந்து வரதட்சணை தப்பு, வரதட்சணையை ஒழிப்போம், வரதட்சணையை ஒழிப்போம்னா ஏன் ஒழிக்க முடியலை? ஏன் ஒழிக்கலை? நீங்கள் வரதட்சணையை ஒழிச்சாதான் நீங்கள் சொத்துரிமைக்கு வரவே முடியும். சொத்துரிமையை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வரதட்சணையை ஒழிச்சாகணும். வரதட்சணை இருக்கிறதடியே சொத்துரிமையை நீங்கள் கொண்டு வர முடியாது, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அவர் சொன்னார்ல, ஆம்பளைங்க தான் அதிகம் சாகுறாங்கன்னு. நீங்கள் சொத்து இருக்கிறவன் அசையா சொத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அசையும் சொத்தை பிரித்து கொடுத்து விட்டுறான். சொத்து இல்லாத வீட்டில் இந்த சுமையை அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆண் பிள்ளை தான் தாங்குது. அந்த ஆண் பிள்ளை சார்பாக இந்த விஷயத்தை நம்ம பேசுகிறதே கிடையாது. எந்த பிரச்சனையை யார் சார்பாக பேச வேண்டும், அந்த பிரச்சனையில் உண்மையாக யார் பாதிக்கப்படுறா, அந்த தரப்பிலிருந்து எல்லா பிரச்சனையும் நமக்கு வந்து இந்த முன்னாடி விற்பாங்க இல்லையா, இந்த மருந்தை சாப்பிட்டா எல்லாமே குணமாயிடும் அப்படின்ட்டு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சர்வரோக நிவாரணி. அப்படி நம்ம வந்து சில கொட்டேஷன்ஸை கையில் எடுத்துக்கிறோம். பெண் உரிமை, தலித் விடுதலை, ஒடுக்கப்பட்டோர் விடுதலை, இந்த மாதிரி சில கோட்ஸு. அதுக்குள்ளார நின்று தான் எல்லா பிரச்சனையும் பேசுகிறோமே ஒழிய அந்த சாயலோடு தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல காட்டுற கவனம் ஒரு பிரச்சனையை உடைச்சு ஆய்வு செய்வதில் நமக்கு வந்து இருக்கா?
அதுக்கு தான் நான் அந்த வரதட்சணைங்கிற உதாரணத்தை காமிக்கிறேன். வரதட்சணை வந்து நீங்கள் சொத்துரிமையை கராராக அமுல்படுத்தணும். அப்படி அமுல்படுத்துகிற நேரம் இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிவி ஷோ நீயா நானாலன்னு நினைக்கிறேன், நான் சொல்கிற இதை வந்து நீங்கள் அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா புரியும். பெண்கள் சொல்கிறாங்க நாங்கள் வாங்கிட்டு தான் போவோம். அதே போல் சொத்துரிமைக்கு ஒரு ஷோ, அதில் சொல்கிறாங்க நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் தான் எடுத்துக்கணும், நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன் தம்பிக்கு உள்ளது அது. அவங்க கான்ஷியஸாக அதில் கன்வின்ஸ் ஆகிருக்கிறாங்க. எனக்கு வரதட்சணை கொடுக்கறது நியாயம், என்னைய சீர் கொடுத்து சிறப்போடு என்னை கல்யாணம் பண்ணி கொடு, வீட்டில் வந்து வீட்டையோ நிலத்தையோ நீ என் அண்ணன் தம்பிக்கு கொடு, அதை என் புருஷன் கேட்டாலும் நான் வாங்கி தர மாட்டேன். ஏன்னு கேட்டால் அது என் அண்ணன் தம்பி தான் அனுபவிக்கணும், அவனுக்கு உரியது அது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த சோஷியல் ஆர்டர் இதை நீங்கள் எப்படி மாற்ற போகிறீங்க? மாற்றுறதுனா எப்படி மாற்றுறது? இங்கே வேற ஒரு கேள்வி வருது. நான் வந்து எது சிக்கலான பிரச்சனையோ எது பேசப்படாத பிரச்சனையோ அதை மட்டும் நான் சொல்கிறேன், ஏன்னா நேரமும் குறைவாக இருக்குது. இங்கே இன்னொரு சிக்கல் வருது. நிறைய வந்து அதாவது சொத்து இருக்கிற குடும்பத்தினுடைய பிரச்சனையை நான் சொல்கிறேன். அவன் வந்து கடனை வாங்கி கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் நிலத்தை பகிரக்கூடாது. நிலத்து எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் ஒரு வாதம் வைக்கிறோம், அதாவது நகையோட மதிப்பை விட நிலத்தோட மதிப்பு கூட, அது பொதுவான உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த மதிப்பு குறைவான நிலத்தை, மதிப்பு குறைவாக இருந்தால் கூட அந்த நிலத்தையும் அந்த ஒரு வீட்டையும் காப்பாற்றுவதற்காக கடன் வாங்கி கல்யாணம் செஞ்சு பொம்பளைங்களை அனுப்புறதுல அவங்க சரியாக இருக்காங்க, வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வெறும் பொருளாதார சிந்தனை இல்லை, கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலம் என்பது வேறு ஊர்க்காரர்களுடைய ஆதிக்கத்துக்கு போகக்கூடாது. இங்கே வேற ஊருங்கிறது வேற ஊர் மட்டும் இல்லை, அதுவே சாதி மறுப்பு திருமணமாக இருந்துச்சுன்னா வேற சாதிக்காரர்களின் ஆதிக்கத்துக்கு போகக்கூடாது. இந்த நிலம் வந்து பிரிக்கப்படாததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் இதுக்குள்ளார இருக்கு. இது எல்லாத்தையும் இணைச்சு தான் நீங்கள் இந்த கொலைகளை, இந்த பிரச்சனைகளை, இந்த ஆடம்பர திருமணங்களை, வரதட்சணையை நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதுதான் வந்து சிக்கல். இதை நாம் எப்படி அணுக போகிறோம்? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நிலத்தை அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார எடுக்காத வரை இந்த பிரச்சனையை வந்து எனக்கு இதை முழுமையாக தீர்க்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் நான் வந்து பொது உடைமையை பற்றி பேசலை, அது ஒரு பெரிய விஷயம். நான் கேட்பது நிலம் தனியார்கிட்டயே கூட இருக்கட்டும், ஆனால் அதை மேலாண்மை செய்கின்றது அதற்கான, இல்லைன்னா குறைந்தபட்சம் அந்த நிலத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை மேலாண்மை செய்கிற கண்ட்ரோல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கணும்.
அப்படின்னா அது யார் பெயரில் இருந்தாலும் அந்த நிலத்தின் பயன்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு சீராக இருக்கும். அது விவசாய நிலமா, அதனுடைய விளைச்சல், அதனுடைய பயன்பாடுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு பொது கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால் இந்த பிரச்சனையில் நமக்கு வந்து வாசல்கள் திறக்கும். ஏன்னா அப்போ வந்து அது யார் பேரில் இருந்தாலும் பெரிய பாதிப்பு வர போகிறதில்ல, பொருளாதார மதிப்பு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து போய் சேருது. இங்கு வெறும் பொருளாதார மதிப்பு போகிறதுக்காக மட்டும் இல்லை, ஒரு சமூக அமைப்பு மாறக்கூடாது அப்படின்னு இந்த சமூகத்தில் ஒரு உள்ளே இழுக்கக்கூடிய ஒரு போராட்டம் எல்லா மனிதர்களுடைய மனதிலும் அது இருந்து இயங்குகிற காரணத்தினால தான் நாம் எடுக்கிற கோரிக்கை. இப்போ வரதட்சணை ஒழிப்புங்கிறது நமக்கு நல்லா தெரியுது, இது ரொம்ப அப்பட்டமாக தப்பான ஒரு விஷயம். ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு பெண்ணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அதுக்கு நீ ஒரு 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 ஊரை கூட்டி சாப்பாடு போடுறதே தேவையில்லைன்னு நம்ம சொல்கிறோம், அதுவே தப்புன்னு சொல்கிறோம். இது எதுக்காக இந்த பொண்ணு இவ்வளவு கொண்டு போகணும்? ஏன்னா இந்த பெண்ணும் அங்கே போய் சும்மா இருக்க போகிறதில்ல, இவளும் உழைக்க போகிறா, ரெண்டு பேரும் உழைச்சி தான் அந்த குடும்பம் வந்து நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக பணம் கேட்கிறாய்? இது அநீதி, நமக்கு நன்றாக புரிகின்ற அநீதி. ஆனால் அதை ஏன் நம்மால் மாற்ற முடியவில்லை? அதை ஏன் நம்மால் வந்து ஒழிக்க முடியவில்லை அப்படிங்கிறது. சரி, இது ஒரு ஆழமான ஒரு பிரச்சனை. இந்த நோக்கிலும் நாம் இந்த சிந்தனைகளை எடுத்து செல்ல வேண்டும். ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வெறுமனே ரித்தன்யா இறந்து போயிட்டாங்க, ரித்தன்யா மாதிரி உள்ள பெண்கள் இனிமே வந்து சாகக்கூடாது, அதனால வந்து நம்ம வரதட்சணை ஒழியணுங்கிற மாதிரி முடிக்காமல் இந்த மாதிரியாக ஒரு ஒன்றுக்குள் ஒன்று இருக்கக்கூடிய உள் தொடர்புகளை நாம் புரிந்து கொண்டு இந்த விஷயங்களை அணுக வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னொரு பக்கம் அப்படியே இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் இருக்கட்டும், அது இந்த ரித்தனியா வாழ்கிற சமுதாயத்தில் தான் எல்லா பெண்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இதே பிரச்சனைகளோடு தான் எல்லா பெண்களும் வாழ்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆடியோ வந்து நம்ம கேட்டிருக்கிறோம், அதில் ஒரு புருஷன் பொண்டாட்டியை அடிக்கிறது அவ்வளோ ரசித்து ரசித்து பேசுகிறான். போலீஸு கணவன். ஆமாம், போலீஸ் ஒய்ஃபாக இருந்தால் நானே ரொம்ப அழுதுருவேங்க, வம்பா இருக்கு. போலீஸு கணவன் அவருக்கு அடிக்கிறது வந்து இப்போ இவங்களாம் அந்த லாக்கப்பில் அடிக்க முன்னாடி வீட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க லாக்கப்பில் அடித்து தான் அடிக்கும்போது தான் நமக்கு அது தெரியுது, லாக்கப்பில் வந்து அடிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போ பாருங்கள், நீங்கள் நம்ம மக்களுக்கு வந்து அவங்க அடிக்கிறதே தப்புன்னு சொல்ல மாட்டாங்க, அடிக்கிறதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகுதான் அவங்க தப்புன்னு சொல்லுவாங்க. யாராவது இந்த ஹண்ட் படத்தில் போலீஸ் அடிச்சது தப்புன்னு பேச தயாரா?
வருவாங்களா? எவ்வளவு பெருமையாக இன்னைக்கு எடுத்து வெளியிடுறாங்க. பெருமையோடும் அப்படி தேசபக்தியோடும் வெளியிட முடியுது இல்லையா? அது அடி இல்லையா அதுக்கு பேர்? அப்போது லாக்கப்பில் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இவங்க அடிக்கிறதுக்கு ட்ரைனிங்கே இவங்க எங்கே எடுக்கிறாங்கன்னு சொன்னால் வீட்டில் அடித்து அடித்து எடுக்கிறாங்க. அப்போ இவ்வளவு வன்கொடுமைகள், நீங்கள் வந்து இந்த வன்கொடுமை தாங்காமல், நம்ம அருளுக்கு தெரியும், இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் வந்து பெண் ஏன் வந்து ரிப்போர்ட் பண்ணலை அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ரிப்போர்ட் பண்ணிவிட்டு எங்கெங்கே போகிறது? அதே வீட்டுக்கு தான் போகணும், அதே வீட்டுக்கு தான் வந்து அவங்க போகணும். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் அவங்களுக்கு இன்னொரு இடங்களை உருவாக்காமல் நாம் வந்து எப்படி அவங்க போவாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அல்லது ஒரு லாயர் ஆஃபீஸ்க்கு? லாயர் ஆஃபீஸில் கன்சல்டேஷன் தான் பண்ண முடியும், அடைக்கலமாக போக முடியும். இல்லை அப்படி போகிறதுனா அவங்க எத்தனை பேருக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு அது சாத்தியம் இல்லை. நம்ம மணியம்மையா கூட இப்போ சொன்னாங்க, ஒரு கேஸில் அவங்க எவ்வளோ தைரியம் கொடுத்தாங்கன்னா அதை தான் செய்ய முடியும் மேக்சிமம். அப்போது இவங்களுக்கு ஒரு இடம் இல்லைங்கிற பிரச்சனை இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் சட்டத்தில் மேரிட்டல் ரேப் குற்றம்ங்கிறத வந்து கொண்டு வர முடியலை. அப்புறம் எப்படி டொமஸ்டிக் வயலன்ஸை பற்றி நீங்கள் பேச முடியும்? டொமஸ்டிக் வயலன்ஸோட உச்சபட்ச விஷயம் எது? திருமண உறவுக்குள் நடக்கின்ற பாலியல் வன்முறை. சட்டத்தில் நிறைய வழக்க, அதைத்தான் நான் சொன்னேன், நான் அருள் கூட தெரியும் அப்படின்னு. அந்த ஷோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட சென்னையினுடைய பெண் வழக்கறிஞர்கள், லீடிங் லாயர்ஸ் எல்லாரும் உட்காந்து மேரிட்டல் ரேப் வந்து அது குற்றம்னு வரக்கூடாதுன்னு வாதிட்டாங்க. என்கிட்ட வீடியோ ஆதாரம் இன்னும் இருக்குது. வரக்கூடாது, ஏன்னா அது எப்படி ஒரு குற்றம்னு சொல்ல முடியும்? அப்போ அல்டிமேட்டாக நீ என்ன நினைக்கிற? ஒரு கணவனுக்கு அந்த பெண் உடல் உரிமை, அதை அவன் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டால் அவன் உரிமையே அவன் பயன்படுத்துகிறான், அதை நீ குற்றம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நீ சொல்கிற இல்லையா? அப்போது கான்செப்டே இன்னும் மாறலையே, கான்செப்டே இன்னும் மாறலையே. பாலியல் வன்முறையை அடுத்தவன் செஞ்சால் அது வந்து கொலை குற்றத்தை விட கொடிய குற்றம். நீதியை பாருங்க. ஒரு பாலியல் வன்முறை வேறு ஒருவனால் நிகழ்த்தப்பட்டு விட்டால் அது கொலை குற்றத்தை விட பெரிய குற்றம், பெரிய தேச துரோகத்தை விட பெரிய குற்றம். இந்த நாட்டில் வந்து எல்லாரும் பொங்கி எழும் ஒரே பிரச்சனை அது மட்டும்தான். உடனே டெத் சென்டென்ஸ் கொடு, உடனே மரண தண்டனை கொடு. அவன் வந்து ஒரு 50,000 கோடி ஊழல் பண்ணியிருக்கான், அதை பற்றி இவங்க பேச மாட்டாங்க, ரொம்ப கெட்டிக்காரன் போல இருக்கே அப்படின்னு பேசுவாங்க. அவன் 50,000 கோடி ஊழல் பண்ணலாம், அவனுக்கு உடனே மரண தண்டனை கொடுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒருத்தன் மேலே பாலியல் வன்முறை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு விட்டால் நீ என்ன கேட்குற? உடனே டெத் சென்டென்ஸ் கேட்குற. ஆனால் அதே குற்றத்தை கணவன் மனைவியிடம் செய்யலாம் என்று நீங்கள் பேசுகிறீர்கள். செய்யலாம், அதை குற்றம் என்று சொல்லக்கூடாது. ஆக இப்படி ஒன்றை தொட்டு ஒன்று நம்முடைய அடிப்படையான, நான் இங்கே தான் வந்து இவங்க தலைமை உரை ஆற்றும்போது அவங்க தகடூர் தமிழ்ச்செல்வி வந்து சனாதன அமைப்பு தான், வர்ணாசிரம அமைப்பு தான், இந்து மதம்தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நம்ம கருப்பு சட்டைக்காரங்க தவிர வேறு யாராவது வந்திருந்தா ரித்தன்யா சாவுக்கு இந்து மதத்துக்கு என்னம்மா சம்மந்தம் இருக்குது, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அல்லது உள்ளுக்குள்ளாகவாவது நினைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இத்தகைய மனோநிலைகள், இப்படிப்பட்ட உளவியல் வடிவமைப்புகள் நமக்கு எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், இவற்றை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய மதம், அந்த மதம் சொல்லுகின்ற சனாதன நெறிகள், இவை மீறப்படக்கூடாதவை. ஒரு பெண் என்றால் நல்ல பெண் இப்படித்தான் இருக்கணும், ஒரு நல்ல ஆண் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற இந்த சட்டகங்கள் இந்த நாட்டில் மத சட்டகங்களாக இருக்கின்றன. அதனால தான் நாம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் அந்த அடிவேரை தொட்டு காட்ட வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். இதுதான் வந்து பிரச்சனை. நான் வந்து ஒரு பெரிய ஒரு தீர்வை நோக்கி பேசலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணலாம். ஏன்னு கேட்டால் நான் பிரச்சனைகளை தான் நான் நிறைய வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி இதற்கான தீர்வுகளை நோக்கிய பயணம் என்பது ஒரு நீளமான பயணம். அதை தொடர்ந்து நாம் நடத்த நடத்த தான் இதெல்லாம் வந்து குறைக்க முடியும். அது பெண்கள் தங்கள் சுயமரியாதை இலக்கை நோக்கி நடக்கணும். பெண்களுக்கு என்ன வேண்டுமென்றால் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சட்டத்தின் பாதுகாப்பு, அரசாங்கத்தின் பாதுகாப்பு, இவற்றையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு இறுதியாக பாதுகாப்பை எது தர முடியும் என்றால் அவர்களின் சுயமரியாதை தான் அதை தர முடியும்.
எனவே பெண்கள் சுயமரியாதை பெறுவார்களே ஆனால், ஏ போடா இந்த கல்யாணம் எனக்கு எதுக்குடான்னு சொல்லிட்டு அவ போயிடுவாள். நான் ரித்தனியா விஷயத்தில் அதான் கேட்டேன், நீயே ஒரு நடமாடும் பொருளாதார சந்தையாக இருந்திருக்கேம்மா, 100 பவுன் உன் உடம்புலையே இருந்திருக்கேன், நீ வேலைக்கு போகாமலே கூட ஏதாவது ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து வாழ்ந்துருக்கலாமே, வேலைக்கே கூட போயிருக்க வேண்டாம். ஆனால் இந்த இடத்துல தான் நான் மறுபடியும் அந்த ஒரு கோரிக்கையை மட்டும் மறுபடியும் வைக்கிறேன். அந்த தோழி அப்படிங்கிற விடுதி, அரசினுடைய விடுதிகள் நான் எல்லா இடத்துலையும் சொன்னேன், இங்கேயும் நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அந்த அரசின் விடுதிகளை பற்றிய ஒரு பரப்புரை தேவைப்படுகிறது. அங்கே பெண்கள் இது மாதிரி வரும்பொழுது உடனடியாக அவர்களுக்கு வந்து ஒரு அவங்க பிறந்த வீட்லேயோ புகுந்த வீட்லேயோ பிரச்சனைன்னு வரும்பொழுது இந்த மாதிரியான அரசு விடுதிகள் அவர்களுக்கு உடனடியாக தங்குமிடத்தையும் அந்த விடுதிகளுக்கு போதுமான தக்க காவல்துறை பாதுகாப்பையும் வழங்கிட வேண்டும்ங்கிற ஒரு கோரிக்கையை நாம் அரசாங்கத்தை நோக்கி வலிமையாக எழுப்ப வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.